வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ். மதி மோட்டிவேஷ்னல் யூடியூப் சேனல்லிருந்து எனக்கு திருப்புகழ் புத்தகம் ஃப்ரீயாக கிடச்சிது. அதாவது ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்பது திருப்புகழ் அடங்கிய புத்தகம்தான் இது. இந்த புத்தகத்தில் எளிதாக படிக்க பதம் பிரித்து விளக்க உரையுடன் அழகாக கொடுத்துருக்காங்க. திருப்புகழ்னாலே மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான். இந்த சிறப்பு வாய்ந்த திருப்புகழ் அத்தனையையும் எல்லாராலையும் படிக்க முடியாது. ஆனால் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட எண்பது திருப்புகழை மட்டும் நம்மளால் படிக்க முடியும். நான் படிக்க போகிறேன். நான் படிக்கிறது மாதிரி நீங்களும் படிக்கணும்னு நினச்சா என்னோடய சேனலில் டெய்லி ஒரு திருப்புகழ் வீடியோ வரும், பார்த்துக்கோங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ் பாடல் ஒன்று. இது பாடல் எண் ஒன்று. தலம் வயலூர். சிறப்பு விநாயகர் திருப்புகழ். கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும். கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மதயானை. மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே.
முப்புரம் எரிசெய்த அச்சிவ னுறைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா. முப்புரம் எரிசெய்த அச்சிவ னுறைரதம் அச்சது பொடிசெய்த அதிதீரா. அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி. அத்துய ரதுகொடு சுப்பிர மணிபடும் அப்புன மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே.
பாடலின் பொருள்: பழம், அப்பம், அவல், பொரி இவைகளை வாரி உண்ணும் யானைமுகக் கடவுளின் திருவடிகளை விரும்பி அறிவு நூல்களைக் கற்கும் அடியவர்களுடைய மனதில் நீங்காது வாழ்பவனே! நினைத்தவற்றையெல்லாம் அளிக்கும் கற்பக விருட்சமென்று உன்னைத் துதி செய்தால் வினைகள் யாவும் விரைவில் ஓடிப் போய்விடும். ஊமத்த மலரையும் பிறைச் சந்திரனையும் சடையில் தரித்த சிவபெருமானுடைய மகனும் மற்போருக்குத் தக்க திரண்ட தோள்களையுடையவனும் மத யானையை ஒத்தவனும் மத்தளம் போன்ற பெருவயிறு உடையவனும் உத்தமியாகிய பார்வதித்தாயின் மகனும் ஆகிய கணபதியே, தேன்துளிர்க்கும் புதுமலர்களைக் கொண்டு நான் வணங்குவேன். இயல் இசை நாடகமெனும் முத்தமிழ் நூல் முறைமையை மலைகளுள் முற்பட்டதான மேருமலையில் முதல் முதலில் எழுதிய முதன்மையானவனே! திரிபுரங்களையும் எரித்த அந்த சிவபெருமான் எழுந்தருளிய ரதத்தின் சக்கர அச்சை ஒடித்து தூளாக்கிய மிகுந்த தீரனே! வள்ளல் தன்மை கொண்ட வள்ளியின் மீது கொண்ட காதலாகிய உன் தம்பியாகிய சுப்பிரமணியன் நடந்த அந்த தினைப்புனத்திடையில் யானையாகத் தோன்றி அந்த குறமகளாகிய வள்ளியுடன் அந்த சிறிய முருகவேளை அத்தருணத்திலேயே மணம் புரியுமாறு திருவருள் பாலித்த பெருமாளே போற்றி போற்றி அப்படின்னு அருணகிரிநாதர் விநாயகரை போற்றி பாடிய திருப்புகழ் தான் இந்த பாடல். வேலும் மயிலும் துணை. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.